அங்க அனைவருக்கும் வணக்கம். அதாவது நோட்ல என்ன இருக்குதோ அதை அப்படியே காப்பி பண்ணி எழுதியிருக்கிறேன். எதுவுமே மாற்றி அமைக்கல, எந்த இடத்தையும் மாற்றி கூட அமைக்கல, அப்படியே போட்டிருக்கிறேன். ஏன்னா அப்பதான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு ஜாதகத்தை வச்சு எப்படியெல்லாம் பார்க்கலாங்கிற ஒரு கணக்கு இருக்கு, எப்படியெல்லாம் பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. இப்படியெல்லாம் இருந்தா இதை பார்த்து சொல்லிட்டு டக்குன்னு பெயர் வாங்கும் புலவராக மாறிவிடலாம். சரியா? குற்றம் கண்டுபிடிச்சு பெயர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள். நம்மள மாதிரி இதை பார்த்து சொல்லிட்டு பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறாங்க. இது ஒரு பையனுடைய ஜாதகம். கொஞ்சம் வயசு பையன் தான், இருபது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோமே, இருபது வயசு பத்தா ஆகுது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவோம். இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து ஆஹ் கேள்வி கேட்கலாம். நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. நம்ம என்னத்தை சொல்லணும்? எடுத்தவனைய இருபது வயசுல என்ன பண்ணுமா, படிப்பான், டிகிரி வாங்குவான், அடுத்து மேற்படிப்பு என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்கு நம்ம அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவோம். பழைய காலத்து ஜோதிடர்கள் ஒரு சில பேர் இருக்கிறாங்கல்ல, ஆஹ் அவங்களாம் எடுத்தவொடனே இதெல்லாம் கட கட கடன்னு வாசிச்சிருப்பாங்க. எப்படி வாசிப்பாங்கன்னா, ஆஹ் அதை சொல்லணுமா? சரி சொல்றேன். இதெல்லாம் வாசிட்டோம்னா அவங்களுக்கு ஏற்கனவே அவங்களுக்கு நடந்தது இப்படி, இத்தனை பேர் இப்படி, அப்பா கூட பிறந்த இத்தனை பேர், அத்தனை அத்தை இத்தனை பேர், தாய்மாமா இத்தனை பேர், அப்பா அம்மா செய்யக்கூடிய தொழில், இதெல்லாம் சொன்னா ஆகா பிரமாதம்னு ஜோசியர் கரெக்டாக தான் சொல்றாரு, அப்ப இவர் சொல்லக்கூடியதும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்பவே அவங்க வந்து பேர் வாங்கிடுவாங்க. அது பிறகு அவங்க சொன்னதை நடந்தாலும் சரி நடக்காட்டினாலும் சரி அதை வந்து கண்டுக்க போறது இல்லை. நடக்காட்டினா திருப்பி ஆறு மாசம் கழிச்சு வருவாங்க, திருப்பி அதே மாதிரி இதே மாதிரி தான் சொல்ல போறாரு, மறுபடியும் அதை போயிடுவாங்க, நம்பி நம்பி போயிடுவாங்க. இப்படி நம்பி நம்பி ஏமாந்து போனவங்க எத்தனையோ பேர், எத்தனையோ பேர். ஆனா அந்த துருவ கணிதமே இல்லாம டக்கு டக்குன்னு சொல்லி அதன்படி நடந்து பேர் வாங்கினவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. சரி, இப்போ துருவ கணிதமா ஏற்கனவே ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியும், ஆஹ் நான் பெருசா சொல்ல வேண்டியது இல்லை. சரி, இப்போ இந்த ஜாதகருடைய அப்பா இது இருக்கு பாத்தீங்களா, இது ஜாதகர், இது அப்பா, இது உடன்பிறப்பு, ஆஹ் அப்பா கூட பிறந்தது ஆஹ் ஒரே ஆள் இல்லையா? அப்போ ஒரே ஆள் இது இந்த இடத்துல என்ன போடுவாங்க, மேசம். மேசம் மொத ராசியா காலபுருஷனுக்கு. அப்ப மேசம். ஒரு சில பேர் மே மட்டும் போடுவாங்க, ஒரு சில பேர் இந்த மாதிரி ஷாவும் போடுவாங்க, சேர்த்து போடுவாங்க, ஷானும் போ சேர்த்து போடுவாங்க. இல்லைன்னா வெறும் மே மட்டும் போடுவாங்க. மேனா மேசம் அப்படின்னு எடுத்துப்பாங்க. இதை வந்து ஒரு சில பேர் மிது அப்படின்னு போடுவாங்க. மூணாவது ராசி மிதுனமா, அப்ப மிதுன்னு போடுவாங்க. இது ஒண்ணுக்கு பதிலா ரெண்டா இருந்துச்சுன்னா இதை வந்து ரிஷ அப்படின்னு போடுவாங்க. கரெக்டா? இது நம்பர்ஸ், இது வந்து ராசிகள் அப்படி போடுவாங்க. இதை ஒரு சில பேர், நான் அதுக்கு தான் விளக்கம் கொடுத்தேன். இந்த நம்பர்ஸ்ல எழுதுறவங்க நைன்டி கிட்ஸ்ல பிறந்தவங்களாக இருப்பாங்க, நைன்டி கிட்ஸ்ல பிறந்த ஜோதிடர்களாக இருப்பாங்க. நான் சொல்ற மாதிரி மேச ரிஷப அப்படின்னு உள்ளவங்க எயிட்டி கிட்ஸ்ல பிறந்த ஜோதிடராக இருப்பாங்க.
இந்த ரெண்டுங்கிற இடத்துல வை அப்படி போடுவாங்க, ஆண் ஆணி அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. இது செவன்டி கிட்ஸ்ல பிறந்த ஜோசியரா இருப்பாங்க. வைனா வைகாசி மாசம், சித்திரை முதல் மாசம் தமிழுக்கு, வைகாசி மாசம் ரெண்டாவது மாசம், மூணாவது மாசம் என்ன? ஆனி மாசம் தானே. அப்ப இப்படி ஆணி போட்டுப்பாங்க. இப்படி நம்பர் போட்டு போட மாட்டாங்க, ஒண்ணு ஒன்பது அப்படிங்கிற மாதிரி போட்டு, அல்லது இப்படி போடுவாங்க. இது எப்படி சொல்லிக்கிறேன், வழக்கமா கொடுத்துறேன். லா போட்டிருப்பாங்க, லானா ஜாதகர், சரியா? சூ சூ அண்ணா யாரை குறிக்கும்? சூரியன், தந்தையை குறிக்குமா? ஆஹ் வை ரெண்டுன்னு குறிக்குமா? இங்க ஒரிஜினலாவே போட்டுருவாங்க, ஒரிஜினல். சித்து, சித்திரை மாசத்துக்கு சித்து, ஆண் ஆண் போடுவாங்க, ஆண் ஆணி போடுவாங்க. இல்ல புள்ளி வச்சு சும்மா ஒரு குழப்புற மாதிரி போட்டிருப்பாங்க. அப்படி கூட மூணு சுள்ளியை கூட போட்டு சின்ன விட்டுருப்பாங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? லா சூ வரைக்கும் தெரியும். சித்து ஆண் அப்படின்னா என்னன்னு என்னன்னே தெரியாது இல்லையா? இவங்க எல்லாம் செவன்டி கிட்ஸ்ல பிறந்த ஜோசியரா இருப்பாங்க. செவன்டி கிட்ஸ் அறுபது சிக்ஸ்டி கிட்ஸா கூட இருக்கலாம். அறுபதுல பிறந்த அறுபது அறுபது டு எழுபது வரைக்கும் பிறந்த ஜோசியரா இருப்பாங்க, சரியா? இப்படி போட்டு மே ச அப்படின்னு போட்டு மிது அப்படின்னு போட்டிருப்பாங்க. மே மட்டும் கூட போடுவாங்க, சொல்ல முடியாது. மே மிது மே மிது இப்படி போட்டிருப்பாங்க. இவங்கெல்லாம் எழுபதுல இருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் உள்ள பிறந்தவங்களாக இருப்பாங்க, சரியா? இப்படி போட்டவங்க தான் எண்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் அல்லது தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் உள்ள பிறந்த அந்த ஜோதிடர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய அனுபவத்துக்கு இந்த லெட்டர்ஸை மாத்திக்கிட்டாங்க. மற்ற எதுக்கு நான் இந்த மாதிரி விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல? சொல்லுங்க, வேற எதுக்கு நான் விளக்கம் கொடுக்கணுமா சொல்லுங்க சொல்லியா? இதுக்கு தேவையில்லைல்ல.
இது அம்சத்துல இந்த மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா சார்?
ஆ, அம்சத்துக்கும் ராசிக்கு அம்சத்துக்கும் நடுவில் எழுதிருக்கிறாங்கல்ல.
இல்ல இல்ல, இப்ப ஒன் நைன் ஒன் த்ரீன்னு போட்டு காமிச்சீங்கல்ல,
எங்க? ஆமா,
அது அம்சத்திலயா ராசியிலையா?
எல்லாமே ராசி தான் மேடம். எதுக்கு ராசி அம்சமான்னு கேக்குறீங்க? ராசிலையும் எழுதல, அம்சத்திலையும் எழுதல, நடுவுல எழுதிருக்கிறாங்க. நான் அனுப்புன போட்டோ பாத்தீங்களா?
இல்ல சார், இது என்னன்னா இப்போ ஜாதகர் அஹ், சூரியன் ஒன்பது குறிக்கிறது.
ஆமா, நீங்க சொல்ற கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன், நீங்க சொல்றத புரிஞ்சுக்கிட்டேன். இந்த நோட்டு இதோட மடியுது, சரியா?
ம்.
மடிஞ்சிட்டு அம்சத்துக்கு கொஞ்சம் முன்னாடி எழுதிருக்கிறாங்க, கரெக்டா?
அம்ச கட்டத்துக்கு கொஞ்சம் முன்னாடி எழுதிருக்கிறாங்க. இது இதோட அப்படியே மடிச்சிருது நோட்டை. ஓகேவா? அப்படித்தானே கேக்குறீங்க?
சரி. சரி, சரிங்க.
இல்ல புரியல, சொல்லுங்க மேடம். புரிய வந்தது சொல்ல வந்தது சொல்லுங்க தெளிவா.
இல்ல இப்ப நீங்க லாஸ்ட்டா சொன்னீங்க இல்லையா? நான் தான் சரியா கவனிக்கலன்னு நெனைக்கிறேன். ஒன் நைன் ஒன் த்ரீன்னு போட்டு காமிச்சீங்க இல்லையா? அந்த சித்திர மாசத்துக்கு சித்திரை போட்டீங்க. அதுக்கு மேசம்ன்றது எடுத்தீங்க இல்லையா? அது வந்து ராசியில தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்கிறோம். இல்லைங்களா சார்?
ஏ என்னங்க மேடம், இது இது இந்த ஜோசியர் எழுதியிருக்கிறாரு சரியா?
சரிங்க சார்.
இப்படி எழுதாம இப்படி எழுதாம வேற மாதிரி வேற ஜோதிடர்கள்லாம் எழுதுவாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வழியை தான் சொல்றேன். கண்டுபிடிக்கிறது வலிக்கிறதுக்கு உண்டான வழி. முதல்ல போட்டிருக்கிற ஒன் லான்னு போடுவாங்க ஜாதகருக்கு, சரியா?
ஆ.
லக்னாதிபதி அல்லது ஜாதகர்.
சரி.
அடுத்த போட்ட ஒன்பது அப்படின்னு போட்டதுக்கு பதிலா சூ, சூரியனா தந்தை காரகம் வந்துருச்சா?
ம்.
அங்க போட்ட ஒண்ணு, ஒண்ணுக்கு பதிலா இங்க மே, மே அல்லது மேசம் அப்படிங்கிற மாதிரி.
ஆ.
அதுக்கடுத்து போட்ட மூணுக்கு பதிலா இங்க ஆண், ஆணி இப்படி போட்டுப்பாங்க. இப்ப புரியுதா? இது வேற ஜோதிடர்கள் எழுதுவாங்க, இதுலயும் கவனம் வேணும்னு சொல்ல வரேன்.
சரி.
இப்படி எழுதியிருந்தாலும் கவனிக்கணும், இப்படி எழுதியிருந்தாலும் கவனிக்கணும்னு சொல்ல வரேன்.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க.
இந்த மே ஆணுக்கு பதிலா சாரி ஆஹ் இப்படி சித்து அப்படின்னு போடுவாங்க. மேசத்துக்கு பதிலா சித்துன்னு மாத்தி எழுதுவாங்க, சரியா? இங்க ஆணிக்கு பதிலா இது அப்படிங்கிற மாதிரி கூட எழுதுவாங்க.
ம்.
ஓகேவா?
சரி, சரிங்க சார்.
இதெல்லாம் இதெல்லாம் எழுதலை, இந்த நோட்ல எழுதலை. அப்படி நம்பர்ஸுக்கு பதிலா இப்படியும் மாத்தி எழுதுவாங்கன்னு சொல்ல வரேன். ஓகேவா?
சரிங்க சார். ம்.
அப்படி சொல்ல வரேன். இது வரைக்கும் ஓகேவா? Kalpagam madam,
ஓ.
Okay sir.
Prabhu sir,
Okay sir, புரியுது சார்.
அவர் புதுசா வந்தவங்களாம் சொல்லிடுங்க, பேர் வர மாட்டேங்குது. பிரசாத்,
புரியுதுங்க சார்.
ஓகே. சரவணன் சார் புரியுதா சார்? நம்ம மாதிரி பாஸ்கர் Sir சொல்லுங்க.
Okay sir.
இப்ப நான் சொன்ன வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சுது சார், புரிஞ்சுதுங்க சார்,
ஓகே.
புரிஞ்சுது சார்.
ஆனா நம்ம ரூல்ஸ் என்ன தெரியுமா? முறைப்படி எப்படி பார்க்கணும்னா, நம்ம ஜாதக அலங்காரம், ஆஹ் ஒரு சில பேர் பழைய பழைய நூல்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப ஒருத்தருடைய சகோதரத்தை எடுக்கிறதுக்கு மூணாம் இடத்துல இருந்த கரகம், மூணாம் இடத்தை பார்த்த கரகம், மூணாம் இடத்தோட அந்த அதிபதியோடைய ஆஹ் வலிமை, அதை வச்சு எடுக்கணும்னு ஒரு பாயிண்ட் போட்டிருப்பாங்க, ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதான். எந்த புக்லையும் ரொம்ப தெளிவாலாம் கிடையாது. அதுக்கு பதிலாக சகோதரக்காரனுடைய வலிமையை நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? இதுதான் ஜோதிட புக்கில் இருக்கு. ஆனா ஒண்ணும் கண்டுபிடிக்க முடியாது. சரி, இப்ப இதை அப்படியே இதை அப்படியே பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லி கொடுத்த ரூல்ஸை பார்த்துக்குங்க. உச்சம் ஆறு, ஆறு ஆறு, மூலத்தெரிகோணம் அஞ்சு, எழுத்து வர மாட்டேங்குது, வருவனான்னு சாய்க்குது பாருங்க, அஞ்சு. ஆ ஆட்சி நாலு, நட்பு மூணு, சமம் ரெண்டு, பகை ஒண்ணு, நீசம் அல்லது நீச்சம் பூஜ்ஜியம். இதுதான் நான் யூடியூப்ல யாருமே சொல்லாத விதியை போட்டு சொல்லியிருப்பேன். எந்த ஜோசியம் சொல்லியிருக்க மாட்டேன், எந்த புக்லையும் இருக்காது. இது எப்படி நான் சொன்னேன்னா, எனக்கு ஒரு வயசான ஜோசியர், எழு எண்பது தொண்ணூறு வயசு உள்ள ஜோசியர்கிட்ட போய் கேட்டேன். அவர் இப்படி சொன்னார், இதை மட்டும் தான் சொன்னார், நீ முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்காரு. நான் ரொம்ப நல்லதா போச்சுடா சாமி அப்படின்ட்டு நான் இதை மட்டும் தெரிஞ்சுட்டு வந்தேன். அதுக்கு நாலு மணி நேரமா நின்று தெரிஞ்சுட்டு வந்தேன். காலையில அஞ்சரை மணி அஞ்சரை மணி ஆறு மணிக்கு போனேன். பயங்கர பிஸியான ஆள். நான் போறதுக்கு முன்னாடியே பத்து பேர் உட்காந்துருக்குறாங்க. சரியா? அப்ப பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் உச்சி வெயில வரைக்கும் அவருக்கு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அவர் பார்த்துக்கிட்டே தான் இருந்தாரு. அப்புறம் சாப்பாட்டை ஏன்பா கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கப்பான்னு சொல்லிட்டு எல்லா பேரையும் அனுப்பிச்சு வச்சுட்டு, நீ என்னையே எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கிறேன்னு. இந்த மாதிரி சகோதரர் கூட பிறந்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கிற போற அப்படின்னாரு. இல்ல எத்தனை பேரும் தெரிஞ்சுக்கிறது இருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாதியா, பிறப்பும் இறப்பும் தேவ ரகசியம், கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சரியா? இந்த மாதிரி துருவ கணிதத்தை வச்சு எழுதியிருப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச என்னுடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த வழியை மட்டும் சொல்லித்தரேன் அப்படின்னு இந்த இந்த ஃபார்முலாவை சொன்ன சொன்னார். ஏன்னா சாஸ்திரத்தை கெடுத்த சகோதர பாவம் அப்படின்னு ஒரு இது விதி இருக்கு. மகாபாரத யுத்தம் நடந்தப்ப சகாதேவன் சகாதேவன் வந்து ஒரு ஜோதிடர். சரியா? சகாதேவன் ஆருடம்னு ஒரு ஜோதிட நூல் இருக்கு. சகாதேவன் ஆருடம்னு சொல்லி ஒரு சக்கரம் இருக்கு. சரியா? கூகுள்ல அதுல நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும், சகாதேவன் ஆருடம் அப்படின்னா அதுக்கு ஒரு கட்டம் போட்டிருப்பாங்க. சகாதேவன் வந்து மிகப்பெரிய ஜோதிட வல்லுநர். சரியா? அந்த காலத்துல மகாபாரத யோ போர் யுத்தம் நடக்கும்போது எதிரி எதிரி யாரு? இவங்க இவங்க துரியோதனன் துச்சாதனன் இருக்கிறாங்கல்ல, அவங்களே இவங்கிட்ட தான் வந்து ஜோசியம் பார்த்தாகணும். இப்படிக்கும் எதிரி எதிரிட்டே தான் போய் ஜோசியம் பார்க்குறேன். எனக்கு நல்ல ஒரு நல்ல நாள் குறிச்சு கொடு, நான் உங்ககிட்ட சண்டைக்கு வரணும், எனக்கு நல்ல நாள் குறிச்சு கொடு, அப்ப நான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து நிக்கிறான். அவன் தொழிலுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. இப்படிக்கு இவனோட அன்னைங்க தான் நாலு பேர், பஞ்சபாண்டவங்கள்ல அன்னைங்க தான் நாலு பேர், இவர் கடைசி ஆளு சகா சகாதேவன். இருந்தாலும் தொழிலுக்கு துரோகம் பண்ணாம நாலு குறிச்சு கொடுத்துறாரு. ஆனாலும் அந்த சகாதேவனுக்கே தான் கூட பிறந்தது மூத்தவன் தான் கர்ணங்கிறது தெரியாது. சரியா? கர்ணங்கிறது மூத்தவன் தாங்கிறது தெரியாது. நாம் அஞ்சு பேர் தான் பிறந்திருக்கோம்னே நினைச்சுக்கிட்டு இருக்கிறார். ஜோசியம் படிச்சவருக்கே தன்னுடைய மூத்த சகோதரன் கர்ணங்கிறது தெரியாது. எல்லாருக்கும் இந்த கதை ஹிஸ்டரி தெரியும் உங்களுக்கு.
எத்தனை பேருக்கு தெரியும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லியிருப்பேன், தெரியாது. அப்ப ஜோதிடருக்காகவே ஜோதிடருக்கு கூட தன்னுடைய கூட பிறந்தவங்களால கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. இது ஏன் பண கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ணர்கிட்டே போய் கேட்கிறாரு, சகாதேவன் கேட்கிறார், ஏன் கூட பிறந்தவனையே என்னால கண்டுபிடிக்க முடியலையே, அப்புறம் நாளா என்ன ஜோசியன் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார். அதுக்கு அவர் சொல்றாரு, கிருஷ்ணன் சொல்றாரு, எல்லாமே நீ நீயே சொல்லிட்ட அல்லது நீயே தெரிஞ்சுக்கிட்டேன்னா அப்புறம் படைச்ச நான் எதுக்குன்னு கேட்கிறாரு. சரியான கேள்வியா? உன்னால ஒரு எதிர்காலத்துல நடக்க போறதா ஓரளவுக்கு கெஸ் பண்ணி சொல்லலாம், அல்லது நடந்ததை கெஸ் பண்ணி சொல்லலாம். எல்லாமே நீங்க சொல்லிட்டா அப்ப நான் எதுக்கு கடவுள், நான் எதுக்கு இருக்கிறேன்? அப்போ ஒரு ஜோசியரால மிச்சம் போனா தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் ஒரு நல்ல ஜோதிடர் கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். பாக்கி அஞ்சு சதவீதம் கடவுள் மனசு வச்சா மட்டும்தான் நமக்கு வாக்கு பலிதம் மூலியமாக அப்படியே பெர்ஃபெக்டா நடக்கும், நம்ம சொன்னது நடக்கும். இல்லைன்னா நடக்காது. ஒண்ணு சொன்னா நமக்கு நேரம் அன்னைக்கு நல்லா இருந்திருக்கணும், அல்லது கேட்க வந்தவங்களுக்கு நேரம் நல்லா இருந்திருக்கணும். ரெண்டு பேரும் யாருக்கா ஒரு ஆளுக்கு டைம் சரியில்லைன்னா நம்ம சொன்னதும் தப்பா தான் போகும், அவர் கேட்டு நம்ம இருந்து கேட்டு போனதும் தப்பா தான் போகும். அங்கிட்டு போய் நம்மளை திட்டுவார், அவன் ஜோதி சொன்னான் ஒண்ணுமே நடக்கலன்னு போவார். நமக்கு டைம் நல்லா இருந்துச்சுன்னா அதால சொன்னேன் கரெக்டா அதே படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப ச- சகோ சகாதேவனுக்கே தெரியல தான் கூட பிறந்த அண்ணன் தான் கர்ணன் அப்படிங்கிறது. ஏன்னா குந்தி தேவி வரம் வாங்கி சூரிய பகவான்கிட்ட வரம் வாங்கி ஆஹ் அந்த வரத்தின் மூலியமாக முதல்ல பிறந்தவர் கர்ணன். இந்த கர்ணனை தான் ஆத்தோட விட்டுருவாங்க. அந்த குழந்தையை எடுத்து இந்த குதிரை வைக்கிறவர் வளர்க்குறவர் தான் எடுத்து வளர்த்துருப்பார் கர்ணனை. அதுக்கு பிறகுதான் பாண்டுவை கல்யாணம் பண்ணி பாண்டு மூலியமாக இந்த அஞ்சு பேரை பஞ்ச பாண்டவர்களை பெற்று எடுத்தது அந்த அம்மா குந்தி தேவின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு புராணம் இருக்கு. அது சரி, அந்த சகாதேவன் மட்டும் எப்படி ஜோசியரானாருன்னு உங்களுக்கு ஒரு கதை ஒரு கதை தெரியுமா? இந்த பஞ்ச பாண்டவர்களுடைய அப்பா பாண்டு இருக்கிறார், அவர் இறந்து போவார். இறந்து போனா என்ன பண்ணுவாங்க, இறக்குறதுக்கு முன்னாடி தன்னுடைய ம மயங்களை கூப்பிட்டு என் உடம்ப எரிச்சிடாங்கடா, என் உடம்ப ஆளுக்கு கொஞ்சம் பிச்சு தின்றுங்கடான்னு சொல்லுவார். இதை என்ன பண்ணுவார், கிருஷ்ணன் மேல இருந்து வந்து ஆத்தாடி இவன் இப்படி சொல்லிட்டு போயிட்டான், இவன் உடம்ப பிச்சு தின்னுட்டு இவங்க அஞ்சு பேரும் மிகப்பெரிய பலசாலி ஆயிட்டாங்கன்னா இவங்க அழிக்கிறதுக்கே ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு சூழ்ச்சி பண்றாரு. எங்க அவன் போகும்போது சாகும்போது எனக்கு சொல்லிட்டு செத்து போயிட்டான் மரண பயத்துல, அதெல்லாம் செய்யாதீங்கடா, செத்துட்டானா தூக்கி கொண்டு போய் எரிக்கணும், அதான் முறை, அதான் நம்ம சாஸ்திரம், அப்படித்தான்டா செய்யணும் அப்படின்னு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு எல்லா பேரும் கிளம்பி போறாங்க, எரிக்கிறதுக்கு போறாங்க. போகும்போது என்ன சொல்றாரு, விறகு எடுப்போம், விறகு எடுப்பு கட்ட போவோம் அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் கிளம்பி போறாங்க. கிருஷ்ணர் சேர்ந்து விறகு வெட்டுறதுக்கு போறாரு, எடுத்துட்டு வர்றதுக்கு. ஆனா இந்த பணத்தை பாத்துக்கிறணுமே, இல்லைன்னா நாய் நிறைய ஏதாவது இழுத்துட்டு போயிருமே அப்படின்னு ஒருத்தர் உட்காந்து பாத்துக்கணுமே அப்படிங்கும்போது கடைசி பையன் சின்ன பையனா இருக்கிறவன் சகாதேவன் இல்லையா, கடைசி பையன், நீ உட்காந்து பாத்துக்க, அப்பாவை பாத்துக்க, அந்த பணத்தை பாத்துக்க, நாங்க போய் எடுத்துட்டு வரோன்ட்டு அந்த நாலு பேரோட சேர்ந்து கிருஷ்ணரும் சேர்ந்து போயிடுவார். போய் வர விறக வெட்டிட்டு வர்றதுக்குள்ள இவன் என்ன பண்ணிருக்கான் சகாதேவன், அதுக்குதான் சொல்றது தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைங்கிற வார்த்தை வந்ததே. என்னதான் இருந்தாலும் நம்ம அப்பா சொன்ன வார்த்தையை நம்ம மீறக்கூடாதுன்னு அந்த கடைசி பையன் என்ன பண்ணிட்டான், அப்பாவுடைய ஒரு சுண்டு வரல உடைச்சு தின்னுட்டான் சகாதேவன். அந்த தின்னதுடைய பலன் இவருக்கு ஜோதிட ஞானம் வந்தது, சகாதேவனுக்கு ஜோதிட ஞானம் வந்ததுன்னு ஒரு வரலாறு கதை இருக்கு. சரியா? அப்படி அப்படி தின்னதை யாருக்கும் தெரியாது. ஆனா அங்க இருந்து விறக செமந்து வர்றாங்க பாத்தீங்களா, யாரு? நாலு அண்ணங்க செமந்து வர்றாங்க, கிருஷ்ணரும் செமந்து வர்றாரு. ஆனா அவங்க வேர்க்க விறுவிறுக்க செமந்து வராங்க நாலு பேரும். கிருஷ்ணர் தலையில ஒரு அடிக்கு மேல விறகு மிதந்து வருது. சரியா? மிதந்து வருது. இதை பார்த்துட்டு இவன் என்ன பண்றான், சகாதேவன் கேட்கறான், ஏப்பா அவங்க தான் மூச்சு வாங்குறாங்க, செமந்து வர்றாங்க, நீ உன் தலையில மேல மிதந்து தானே வருது, நீ என்னமோ செமந்த மாதிரி அப்படியே மூச்சு வாங்குற நடிக்கிற அப்படின்னு சகாதேவன் கட்டுப்பிட்டான். அப்ப சகாதேவன் தனியா கூட்டு போய், ஏவா நீ என்ன பண்ண, உங்க அப்பா என்னுடைய உடம்புல ஒரு பகுதி எடுத்து பிச்சு தின்ட்டியா அப்படின்னு கேப்பா. ஆமா தின்னு. அதனாலதான் உனக்கு முக்காலமும் உணர்ந்து சொல்லக்கூடிய அந்த சக்தி கிடைச்சிருச்சு, இதை வெளியில யார்ட்டையும் சொல்லாத, அஹ் சத்தமெல்லாம் மூடி மறைச்சிருவோம், நான் சமக்கிறதுல நான் கடவுள் பரமாத்மா, நான் செம்மந்தாலும் ஒண்ணுதான் செம்மக்காடாலும் ஒண்ணுதான், உன் கண் பார்வைக்கு தெரிஞ்சிச்சுல இப்படியே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தமெல்லாம் அந்த பணத்தை போட்டு எரிச்சிருவாங்க. அப்ப சகாதேவனுக்கு எப்படி ஜோதிட ஞானம் வந்ததுங்கிறது ஒரு ஒரு காரணம் இருக்குது. அதுக்கு பிறகு இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டேல, அப்ப உன் கூட பிறந்தவனே கண்டுபிடிக்க முடியாது கூடாது, தெரியக்கூடாது, உனக்கு சோ ஜோதிடத்துல ஏதாச்சும் ஒரு குறை வைக்கணும் அப்படின்னு கிருஷ்ணரை வச்சதுதான் அந்த சகாதேவன் சொல்லக்கூடியவருக்கு தன் கூட பிறந்த பிறப்பையே கண்டுபிடிக்க முடியாம ஒரு இதை வச்சது. அதுக்காக தான் இந்த ஜோதிடத்துல என்ன சொல்றது, சாஸ்திரத்தை கெடுத்த சகோதர பாவம் அப்படிங்கிற ஒரு இது வந்தது. ரொம்ப அறுக்கிறோன்னு கதையா பேசி.
சார் இல்ல சார், தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் சார்.
சார் நல்லா தெரிஞ்சுக்கிற வேண்டிய கதை சார்.
ஃபர்ஸ்ட் கிளாஸா சொன்னீங்க சார்.
அருமையா இருக்கு.
சார் பிரதமைன்னு போட்டிருந்தாங்களே சார், அதுக்கு என்ன சார் அர்த்தம்? பாலவம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்களே, அப்படி இல்லையாங்க sir?
ம் Very good very good. அது ஒண்ணு வாங்க.
பாலவம் வந்து கரணம்,
இப்போ
சார்
பிரதமை திதி.
இருங்க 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 இருங்க.
பாலம்ங்கிறது ரெண்டை குறிக்கும் இல்லையா சார்?
நம்ம கற்பகம் இப்ப நம்ம கற்பகம் படம் கற்காலத்துக்கே போயிட்டாங்க. சரியா? கற்காலத்துக்கே போயிட்டாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுல பிறந்த ஒரு ஜோசியர் கணிச்சாருன்னா எப்படி அது கணிப்பாரு? போடணும்ல இப்படிதான். சரியா? அப்போ அதே மாதிரி சூ சந்தேகக்காரர்கள் சூ போடுங்க. இந்த ஷூவெல்லாம் இப்ப நம்ம இப்ப உள்ள ஷூ சரியா? அந்த ஷூ வந்து இப்படி வந்து இப்படி வந்திருக்கும். அந்த ஷூ ஒன்னா அந்த பழைய ஷூ ஒன்னா அப்படி வந்திருக்கும். இப்படி போட்டிருப்பாங்க. இந்த லாவ லாவ மாதிரியே கண்டுபிடிக்க முடியாது. இப்படி போட்டு பிற திரி திருதி பிரதமை முதல் திதியா,
ம் ம் திதியை நோட் பண்ணி ரைட் ரைட்
திருதியை மூணாவது திதியா?
ஓகே.
புரிஞ்சிச்சா கற்பகம் மேடம்? புரிஞ்சிச்சா?
சார் நானு.
கையில ஒரு ஜாதகம் இருக்கு சார், நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல பிறந்தது. அவங்களுக்கு எத்தனை பேர் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் சொல்ல முடியுமா சார்?
எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லணுமா? எந்த வருஷம் பிறந்தவங்க?
Nineteen sixty one.
எப்படி எப்படி
ஆயிரத்தி
ஆங்கிலத்து ஆங்கிலத்துல சொன்னீங்கன்னா எனக்கு
அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ஒன்னாவது வருஷம் சார்.
அப்படி சொல்லுங்க. ஆங்கிலத்துல சொன்னா எனக்கு தான் தெரியும். ரைட்டு.
எனக்கு கம்ப்ளீட்டா தமிழ்ல சொல்லுங்க.
அந்த காலத்துல பிறந்தவங்க டசன் கணக்குல பெற்றிருப்பாங்க. நம்ம எப்படி சொல்றது? வாங்க பார்ப்போம்.
அதுதான் சார் கரெக்டா சொல்ல முடியுமான்னு ஒரு ஒரு கெஸ்ஸிங் தான்.
சொல்லுங்க. வாங்க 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 சொல்லுங்க.
மீன லக்னம்,
ம்.
திருவாதிரை நட்சத்திரம், சந்திரன்.
ம்.
ராகு வந்து சிம்மத்துல சார்.
ம்.
சுக்கிரன் ஆஹ் கன்னில.
ம்.
நீச்சம். ம்.
ஆஹ் துலால வந்து சூரியன், புதன் வக்ரம், செவ்வாய்.
ம்.
மகரத்துல குரு சனி.
ம்.
கும்பத்துல கேது.
மூணு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. சரி, ஓகே. இவங்க கூட பிறந்தவங்க சொல்லணும் இல்லையா?
ம்.
சகோதரக்காரன்னு இருக்கிறோம்.
ம்.
இங்க ஒரு மூணு, இவர் கூட சேர்த்து பரிவர்த்தனையில வர்றாரு அப்படிங்கிற பட்சத்துல ஆஹ் இங்க ஒரு மூணு, இங்க ஒரு மூணு, ஆஹ் ஆறு ஏழு ஆஹ் ஒன்பது.
ம்.
இதுக்கு யார் திரிகோணத்துல வர்றாங்களா? இவங்க சனி வர பாக்குறாரு. என்னுடைய கணிப்புப்படி பாத்தீங்கன்னா இவருக்கு இது பரிவர்த்தனை ஆகுறாரு. அப்ப நாலு நாலு ரெண்டு ஆறு, இவரோட சேர்த்தா ஏழு, இது ரெண்டு சேர்த்து ஒன்பது, இது ஒண்ணு சேர்த்தா பத்து, இது ஒண்ணு சேர்த்தா பதினோரு பேர் வரைக்கும் கூட பிறக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லணும். சரியா?
ம். ம்.
அந்த காலத்துல பதினோரு பேர் வரைக்கும் கூட பிறக்கிறதுக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்லணும்.
ம்.
ஆனா பரிவர்த்தனைக்கு பாதி அடி அடிபட்டு போகும். ஒண்ணு, இவருக்கு வீடு கொடுத்த டெபாசிட்டரே சுக்கிரன் நீசம்,
ம்.
நீசமும் ஆகி பரிவர்த்தனை ஆகுது. அப்ப இது ரெண்டுக்கு
சரி சார், இங்க வந்து இங்க வந்து இவ்வளவு கணக்கு சொன்னீங்க. அங்க சனி கூட ஆட்சி தானே, அதுக்கு கணக்கு வேணுமா
அதெல்லாம் வேண்டியதில்லை.
சார்?
ஆட்சி பட்டு பாக்குறாருன்னு பார்க்க வேண்டாம். இவங்க டெபாசிட் மட்டும், டெபாசிட்டோட பலத்தை மட்டும் பார்த்தா போதும்.
ம்.
அப்ப இந்த இடத்துல இதுவே அடிபட்டு போகுது. இந்த இடத்துல நாலு பேர் வரைக்கும் அடி ஆகி போயிடும். நாலு பேர் வரைக்கும் அடி ஆகி போயிடும். நாலுல இருந்து அஞ்சு பேர் வரைக்கும் அடி ஆகி போயிடும். அப்ப மொத்தத்துல இருக்கிற நாலு கிரகத்தை மட்டும் வச்சுக்குவோம். நாலு பேர். இதுல சனி பார்வை மோசம் கெடுக்கும் இல்லையா? சனி பார்வை வேற கெடுக்கும், அதையும் குறைக்கத்தான் செய்யும்.
ம்.
கேதுன்னு தடை தான் பண்ணும். சரியா?
ம். ம்.
சந்திரன் இருக்குது, சந்திரன் ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்ப குரு பார்வைக்கு கொஞ்சம் பலம் பரவாயில்ல. அதுவும் நீசம் பண்ற குரு தான் பாக்குறாரு.
மேசம் இல்ல சார்.
ஆட்சியை உச்சம் பண்ற குரு கிடையாது.
ம்.
தான பலம் இல்லை.
ம். ம்.
ஒரு பெண் கண்டிப்பா கூட பிறந்தவங்க இருப்பாங்க, மூத்தவங்க, மூத்தவங்களோ இளையவங்களோ அந்த ஜாதகர் கூட பிறந்த மூத்தவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம். ம்.
என்ன சந்திரன் மூத்த பெண் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
ம்.
இங்க இருக்கக்கூடிய கிரகங்களை மட்டும்தான் கணக்குல வைக்க முடியும். அதிகபட்சம் நாலுல இருந்து அஞ்சு பேர் வரைக்கும் வேணா மொத்தமா மொத்தத்துல இருக்கலாம் கூட பிறந்தவங்க.
எத்தனை பேர் இப்ப இருக்கா?
சார் நீங்க முதல்ல சொன்ன பதினொன்னு கரெக்டு. பிளஸ் இன்னும் அஹ், ஒரு ரெண்டு பேரு இறந்துட்டாங்க. பதினொன்னு ஸ்டில் இன்னைக்கு எல்லாருமே இருக்கிறாங்க.
பதினொன்னுக்கு பதினோரு பேர் இருக்கிறாங்களா?
ம் ஏழு ஏழு ஆம்பளைங்க, நாலு பொண்ணுங்க, எல்லாருமே உயிரோட இருக்கிறாங்க.
சரி, அப்புறம் ரெண்டு ரெண்டை விட்டுருங்க.
அங்க பதினொன்னுன்னு சொல்றது ஆன்சர் கரெக்ட்.
சரி, வந்துருச்சா? நம்ம மெத்தட் சரியாயிடுச்சா? அவ்வளவுதான். இந்த பாருங்க, இந்த புதனுக்கு ஒரு நாள் சரியா? ஏன்னா பரிவர்த்தனை ஆட்சி ஆகுறாரு. இந்த சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகலாம், இதுக்கு ஒரு நாலு.
ம்
இங்க கூட ரெண்டு
ம்
எட்டு.
கிரகம் இருக்கு, அப்ப ரெண்டு, அப்ப எத்தனை ஆச்சு? பத்து.
சரி சார், இப்போ இது ரெண்டு பேருமே ஆட்சின்னு சொன்னீங்க.
இந்த ரெண்டு
சூரிய நீச்சம் அதிக கணக்கு தேவையில்லையா?
என்ன நிமிஷம்?
சூரியன் அங்க நீச்சம்.
ஆஹ் மொத்த மொத்த கணக்குக்கு சொல்றேன் மேடம். ஆட்சிக்கு நாலு,
ம்
புதன் பரிவர்த்தனை ஆட்சிக்கு நாலு, சுக்கிரன் பரிவர்த்தனைக்கு ஆட்சிக்கு நாலு, செவ்வாய் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ம்
நீசம்னா ஜீரோ தானே ஆக்கணும், சரியா?
ம் அதான் கேக்குறேன்.
நீசம்னா இது ஜீரோ. அப்ப செவ்வாய் மட்டும் ஒண்ணு போடுங்க, ஒண்ணு. இந்த இடத்துல செவ்வாய் மட்டும் ஒண்ணு போடுங்க, உங்க கணக்கே வரேன்.
ம்
இந்த இடத்துல குரு நீசம், இதை விட்டுருவோமா?
ம் ம் ம்
சனி பாக்குறாரு, இப்ப சனி கொண்டு போடுவோமா? அப்ப கேது ஒண்ணு திரிகோணத்துல வந்தாரா?
ம்
சந்திரன் ஒண்ணு திரிகோணத்துல வந்தாரா? எத்தனை பேர் ஆகுது?
ம் எட்டு மூணு பதினொன்னு பன்னெண்டு.
எத்தனை பேர் ஆகுது? எட்டு நாலு பன்னெண்டாச்சு, பன்னெண்டு நாள் ஆச்சு.
ம் ம்
இந்த நீசத்துக்கும் சேர்த்துக்கோங்க, ரெண்டு சேர்த்துக்குங்க.
ம்
பன்னெண்டு பதினாலு பேர் வரைக்கும் கணக்கு இருக்கு மொத்த கணக்கு. நீசமா இருந்ததுன்னா பிறந்துதான் கழியுதுன்னு அர்த்தம், சரியா? பிறந்து இறக்குது.
இல்ல பர்- ப- இந்த பதினொன்னு இல்லாம பொறந்தி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. சோ மொத்தம் டோட்டலி பதிமூணு.
அதான் நீசம். அதுதான் ஒரு நிமிஷம் மேடம். நீசம்னா பிறந்துதான் இறக்குறாங்கன்னு அர்த்தம்.
ம் ம்
நீசமானது எது? ஒண்ணு, சூரியன் ஒண்ணு ரெண்டு, இது ஒண்ணு மூணு.
ம் ம்
மூணு பேரு பிறந்து இறந்துருப்பாங்கிற மாதிரி கணக்குல வரும். அவங்க தெரிஞ்சது ரெண்டு சொல்றாங்க, தெரியாம இன்னொன்னு கூட இருக்கலாம், அல்லது கருவிலே விட ஒரு கலைஞ்சு இருக்கலாம்.
ம் ம்.
மொத்தம் மூணு பேர் வரைக்கும் இறக்கலாம்.
ஆமா ஆமா எஸ். ம் ம்
மூணு பேர் வரைக்கும் இறக்கலாம். இப்ப கணக்குக்கு நாலு எட்டு பத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பேர் கணக்கு. பதினாலு பேர் கணக்குக்கு மூணு நீசத்தை மூணு கழிங்க, பாக்கி பதினோரு பேர் வந்துச்சா?
கண்டிப்பா சார். ஓகே.
காது அறுத்துக்கலாமா? எவன் சொன்னாலும், எந்த ஜோசியர் சொன்னாலும், உனக்கு கூட பிறந்தவனுக்கு சொல்ல முடியாதுன்னு எவன் சொன்னாலும் நம்ம அவன் காது அறுத்து விட்டுருவோமா?
ஆ கரெக்ட் தான். அந்த காலத்துல அது கரெக்டா தான் இருக்குது. இப்ப அது கணக்கு கரெக்டா ப்ராப்பரா கணக்கு பண்ண முடியாது.
அப்ப நான் உங்களை தப்பான பாதைக்கு கூட்டு போகல, கரெக்டான பாதைக்கு தானே கூட்டு வந்திருக்கேன்.
என்ன சார்?
உங்களை தப்பான பாதைக்கு கூட்டு போல, கரெக்டான பாதைக்கு தானே கூட்டு வந்திருக்கேன், சரியான பாதைக்கு தானே
Correct sir.
ஆமா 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 ஓகே சார்.
கூட்டு வந்திருக்கேன்.
சும்மா அதான் எப்படி அது ஒரு தடவை ட்ரை பாக்குறோம், எத்தனை பேர் இருக்கிறாங்களான்னு கேள்வி கேட்டேன்.
அதுக்கு தான் முதல்ல ஒரு ஃபார்முலா போட்டேன். உச்சம்னா ஆறு, மூலத்திரி ஒண்ணு அஞ்சு, ஆட்சினா நாலு, நட்புனா மூணு, சமம்னா ரெண்டு, பகைனா ஒண்ணு, நீசம்னா ஜீரோ. உங்களுக்கு சொல்லி சொல்லி எனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு.
Okay sir, thank you.
எனக்கு எனக்கு உள்ளுக்குள்ளே இருக்காது, மறக்காது. நிறைய தடவை சொல்லி சொல்லி ட்ரைனிங் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு? கரெக்டா இருக்கா?
ஆமாங்க சார், கரெக்டா இருக்கு சார்.
இதுல எத்தனை பேருக்கு எத்தனை தசை நடந்துச்சோ, எப்படி எப்படிலாம் கஷ்டத்தை அனுபவிச்சாங்களோ, எத்தனை பேர் எந்த திசையில இறந்து போனாங்களோ யாருக்கு தெரியும்?
இல்ல சார், எல்லாருமே இருக்கிறாங்க சார்.
அந்த மூணு பேர் இருக்காங்கல்ல, அடியானவங்க மூணு பேர்.
அது எல்லாருமே குட்டி குட்டி குட்டியா இப்பவே இருக்காங்க சார். வித்தின் ஒன் இயர் கூட.
இப்ப நீங்க சொன்ன உடனே நான் பயந்துருக்கணும். ஐயோ வாட்டுக்கு இனத்தையே கலப்பி விட்டாங்கன்னா இது எங்கிட்டா சமாளிக்க போறோம்னு நான் பயந்துருக்கணும். சரியா? என்னுடைய ஃபார்முலா தப்பாவா இருந்தா தப்பா இருந்தா
ம், கரெக்டா.
ஃபார்முலா இப்ப நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஃபார்முலா தப்பாவா இரு தப்பா இருந்தா நான் பயப்படணும். உருவாட்டுக்கு அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிறந்தவங்களை சொல்றாங்க, எப்படி சொல்றது? மனசுல தில்லு இருக்கு, தைரியம் இருக்கு, நம்ம எடுத்த ஃபார்முலா தப்பு இல்லைங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை வச்சுதான் கால்குலேஷன் போட்டேன், சரியா இருந்துச்சு. பதினோரு பேர்
ஓகே.
கரெக்டா கரெ கரெக்டா தான் சார் நீங்க போயின்னுக்கிறீங்க.
பதினோரு பேர் இருந்துச்சு.
ரூட் எல்லாம் கரெக்டு தான். அதே மாதிரி நீச்ச கரகம் பற்று ஒரு தசை நடத்தினா ஆளு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் கரெக்டா இருக்கு. அதே மாதிரி சகோதர ஸ்தானாதிபதி நீச்சமானா சகோதரன் பிறந்தா கூட பின்னாடி இறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியும் நான் பார்த்துருக்கேன். எல்லாம் கரெக்டா தான் போயிங்குது. ஏன்
யாரு கேட்டாலும் அடிச்சு கேட்டா கூட சொல்லிடுறாங்க. சரியா? வச்சுக்கோங்க.
<laughs>
சரி, முடிச்சுக்கலாமா? இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
Okay sir.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து நாற்பதுல இருந்து கற்காலத்துக்கே கூட்டு போயாச்சு இல்லையா?
ம்.
அந்த காலத்து ஜோசியர்கள் எப்படி ஃபாலோ பண்ணி வராங்கிற முதற்கொண்டு இப்போ வரைக்கும் ஜென்ரேஷன் வரைக்கும் கொண்டு வந்து காமிச்சிட்டேன் உங்களுக்கு.
Yes sir.
ம்.
Thank you sir.
Thank you sir.
Okay sir, okay
Yes
Thank you sir.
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 Thank.